ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Naziyasaleem Lifestyle. இன்றைக்கி சூப்பரான ரேண்டமான vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வைக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி 7 மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டியான டிஃபன் ஐட்டம் தான் வந்திருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த ஆர்டர்லாம் முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 10 மணி போல் ஆயிடுச்சு. அதன் பிறகு தான் குழந்தைங்களுக்கும் மன்னருக்கும் பார்த்தீங்கன்னா டிஃபன்லாம் கொடுத்தேன். எல்லாமே சாப்பிட்டு முடிச்ச பிறகு மிஸ்பா பார்த்தீங்கன்னா அபாகஸ் கிளாஸ்க்கு வந்து கிளம்பின்னு இருக்கா. தேர்ட் லெவலில் வந்து எழுதுறா எழுதுறா எழுதுறா, இன்னமும் எழுதினே இருக்கா. நிறைய லீவ் போட்டுடுறா. நடுவில் வந்து ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு போகாமல் இருந்துடுறா. காலையிலே அந்த பெட் கவரெல்லாம் போட்டு விட்டு இந்த பெட்ஷீட் மடிக்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு தான் செய்வாள். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பையன் வந்து செஞ்சுன்னு இருக்கான். பொண்ணும் பையனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேலையாக பார்த்தீங்கன்னா ஆளுக்கு பிரிச்சுக்குவாங்க. இன்றைக்கி இந்த வேலை செஞ்சிங்கன்னா இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா அவன் வந்து இன்னொரு வேலை செய்யணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேலையை இவங்களே வந்து பிரித்து எடுத்துக்குவாங்க. இந்த வேலை முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் பாதி சண்டை ரணகலமே நடக்கும். எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சண்டேன்றதுனால பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக எடுத்து செஞ்சால் தான் கிச்சனை வந்து பார்க்க முடியும். பையன் எனக்கு இந்த பெட் கவர் போடுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பையன் வந்து செஞ்சு முடிச்சுட்டான். நடுவில் கேப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்புன்னு தான் இருந்தது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சது. வழக்கம் போல் தான் சப்பாத்தி ஆர்டர் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் கிரேவி, பெப்பர் கிரேவி வந்திருந்தது, சிக்கன் சிந்தாமணி இது எல்லாமே வந்திருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மன்னவர் நானும் தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணின்னு இருக்கோம். சிந்தாமணியும் பெப்பர் கிரேவியும் பார்த்தீங்கன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக வச்சு கேட்டிருந்தாங்க. ரொம்ப அதிகமாக காரம் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து செஞ்சுன்னு இருக்கேன். இத்தனைக்கும் ஃபோன் பண்ணி அந்த கஸ்டமருக்கு சொல்லியாச்சு, சிந்தாமணி சிக்கன்னாலே கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. கஸ்டமரும் சொல்லிட்டாரு, பரவாயில்ல எனக்கு காரமே வேணாம், மீடியம் காரம் இருந்தாலே போதும், ரொம்ப அதிகமாக போடாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு தான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். என்னோடய ஸ்டைலில் சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்வேன்னா, எண்ணெய் ஊற்றிட்டு மிளகா, வர மிளகா இருக்குங்களா, நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்குவேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்ப்பேன், அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சம் போல் தான் சேர்ப்பேன், ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்க மாட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்குவேன். சேர்த்து எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவேன். சிக்கன் சிந்தாமணி நாலே பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சியும் பூண்டும் வந்து தட்டி போடுவாங்க. ஆனால் இருக்கிற 20 நிமிஷத்தில் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இருந்தது, அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால் இதே வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு சிக்கன் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து சேர்த்துன பிறகு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதன் பிறகு மூடி விட வேண்டியது தான். தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டாக வச்சாலே போதும். நான் இந்த மசாலாலாம் எடுத்து போட்டு வச்சுருந்தேன். மன்னார் தான் நின்றுட்டு கிண்டின்னு இருந்தார்.
ஏன்னா இதுக்கு நடுவில் சப்பாத்தியும் தேய்க்கணும். அவர் சொன்னார், நான் இன்னைக்கு மசாலாலாம் போட்டு விட்டுறேன், நான் இந்த கிண்டியெல்லாம் பண்ணிடுறேன், அதன் பிறகு நீ போய் சப்பாத்தி வந்து போட ஆரம்பிச்சிருவேன்னு சொல்லிட்டாரு. ரெண்டு பேரும் ஈக்குவலாக செய்வோம் எந்த வேலை இருந்தாலும். தண்ணியெல்லாம் இதில் ஊற்றி முடித்த பிறகு ஒரு சின்ன பிளேட் போட்டு மூடி விட்டாச்சு. ஏன்னா சிக்கன் வேகட்டும்னு சொல்லிட்டு. சிக்கன் வேகிற வரைக்கும் தான் டைம் சிந்தாமணிக்கு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த அடியில் அந்த மிளகாயெல்லாம் பிடிச்சி நல்லா பெரட்டினா போல் வரும். அந்த கலரே பார்த்திங்கன்னா அந்த வரமிளகாயோட கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கும். அப்படி இருந்தால் தான் சிந்தாமணி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்னுடைய ஸ்டைலில் நான் இப்படி தான் செய்வேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சிக்கன் சிந்தாமணி செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா பெப்பர் சிக்கன் கிரேவி கேட்டிருந்தார் இல்லைங்களா, அதை வந்து செஞ்சுன்னு இருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனலில் சிக்கன் பெப்பர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் போய் பார்த்துக்குங்க. இதுக்கு நடுவில் சப்பாத்தியும் வந்து செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு 6 சப்பாத்தி போல் வந்து கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி சண்டேன்றதுனால பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஹெவியாக இருக்கும் தான் நினச்சோம். ஸோ அப்படி இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆர்டராக தான் வந்திருந்தது. ஒன்று பின் ஒன்னாடி ஒன்று பின் ஒன்றா இது மாதிரி தான் வந்திருந்தது எங்களுக்கு. இதெல்லாம் செஞ்சுன்னு இருக்கும்போதே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பிரியாணியும் கேட்டிருந்தார். சரி அதுக்கும் பார்த்தீங்கன்னா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆர்டர்ஸ் கம்மியாக தான் இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா வெளி ஆர்டர் இன்றைக்கி எடுத்தேன், பிரியாணி வந்து செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. Chicken Chintamani, chicken pepper gravy, அதன் பிறகு சப்பாத்தி. இது செய்கிறதுக்கு எல்லா டைமிங் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் தான். இந்த 20 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது மூணும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணணும். இதுக்கு நடுவில் வேறு ஏதாவது ஆர்டர் வந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுக்கணும். இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு ரொம்ப ஜில்லுன்னு தான் இருந்தது. சரி பசங்க சொன்னாங்க பிரியாணி ஆர்டர் தான் வந்திருக்கேம்மா, எங்களுக்கும் சேர்த்தே செஞ்சிடுங்கன்னு சொல்லிட்டு. எப்போ பிரியாணி ஆர்டர் வந்தாலும் வீட்டுக்கும் சேர்த்து தான் செய்வோம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா செய்ய மாட்டேன். ஏன்னா ஆர்டர்ஸ் மட்டும் அதுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் அரிசி போட்டு பிரியாணி செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி எங்களுக்கு ஆர்டர்ஸும் கம்மியாக இருக்கிறதுனால வீட்டுக்கும் சேர்த்தே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பிரியாணிக்கு அந்த வெங்காயம் எல்லாம் கட் பண்ணியிருந்தேன். சிக்கன் வேகிற மட்டும்தான் வேலை இந்த சிந்தாமணிக்கு. அதன் பிறகு நல்லா பெரட்டி எடுக்க வேண்டியது தான். சப்பாத்தியும் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். வழக்கமாக சண்டேனால 7 மணிக்கெல்லாம் ஆர்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். காலைல 7 மணி. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி வரைக்கும் தான் வைப்பேன் ஆன்லைன் கிச்சன். அதன் பிறகு க்ளோஸ் பண்ணிடுவேன். குழந்தைங்க கூட தான் நம்ம வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் அந்த சண்டே மட்டும் 3 மணி வரைக்கும் ஆன்லைன் கிச்சன் வந்து பார்த்துட்டு அதன் பிறகு க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். சப்போஸ் க்ளீனிங் வேலை வீட்டில் டீப் க்ளீனிங் வேலையில் இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் அது வந்து செஞ்சுருவோம். நடு நடுவில் வந்து பையன் வந்து செஞ்சு வச்சுருவான். சப்போஸ் அந்த செய்யாமல் இருக்கிற நேரத்தில் சண்டே வந்து அதுக்கான நாளாக வந்து எடுத்துக்குவோம். எப்போவும் கிச்சன்லேயே நின்றுட்டு இருக்கிறது வாரத்தில் ஒரு நாள் எங்களுக்குன்னு அந்த கொஞ்ச நேரத்தை வந்து ஒதுக்கி எடுத்துக்குவோம். சண்டேன்றதுனால பார்த்திங்கன்னா ரைடர்ஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. ஏன்னா மீதி இடத்துலலாம் அவங்களுக்கு ஆர்டர்ஸ் இருக்கும். இந்த ஆர்டரெல்லாம் பிக் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. ஆர்டர் எதுவுமே இல்லைன்னா எங்களுக்கு ஆர்டர் அடிச்ச அடுத்த செகண்டு அவங்களும் வந்து நின்றுடுவாங்க.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா சிந்தாமணியும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதனுடைய கலர் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மிளகாவோட கலர் தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் தான் சிக்கன் சிந்தாமணி அதனுடைய டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மன்னவர் தான் நின்றுட்டு பேக் பண்ணியிருந்தார். எனக்கு இஞ்செல்லாம் உரிக்கிற வேலை இருந்தது. பிரியாணி கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சுத்தமாக காலி ஆயிடுச்சு. சரி உடனே வந்து இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி வந்து சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இஞ்சை வந்து க்ளீன் பண்ணின்னு இருக்கேன். 1 கிலோ பிரியாணி தான் செய்யலான்னு இருக்கேன். இஞ்சி க்ளீன் பண்ண முடிச்சோன்னே பார்த்திங்கன்னா பூண்டும் உரிக்கணும். அது என்ன ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து செஞ்சு முடிச்சிடுவேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இஞ்சியை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு இதை முடிச்சோன்னே பார்த்திங்கன்னா மட்டன் பார்த்திங்கன்னா குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுக்காக வச்சுட்டேன். ஏன்னா மட்டன் வந்து வெந்தால் தான் நம்ம பிரியாணி செய்கிறது கரெக்டாக இருக்கும். இதே நம்ம அடுப்பில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டனும் பார்த்திங்கன்னா அந்த மசாலா சேர்த்து செய்யும் போதே அந்த மட்டனும் சேர்த்து வந்து வேக வச்சுக்கலாம். ஆனால் குக்கரில் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும். அதுக்கான டைமும் நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரி மட்டன் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மட்டன் வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் உப்பு, இது ரெண்டுமே சேர்த்துட்டு மட்டன் வந்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. பிரியாணியோட வீடியோ பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த அளவுக்கு வந்து டீப்பாலாம் எடுக்கலை. இதை செஞ்சுனே இருக்க சொல்ல பார்த்திங்கன்னா வத்த குழம்பு ஆர்டர்லாம் வந்திருந்தது. அதுவும் வந்து செஞ்சு கொடுத்தது. அதை வந்து என்னால் வீடியோவாக எடுக்க முடியல. நிறைய பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வத்த குழம்பு தான். இது செஞ்சுனே இருக்கும்போது பார்த்திங்கன்னா 3 வெங்காயம் சின்ன வெங்காயம் வத்த குழம்பு செஞ்சு கொடுத்துருப்பேன். அதன் பிறகு இந்த பிரியாணியும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி தான் தம்முக்கும் வந்து விட்டாச்சு. எல்லா ஆர்டரும் சூப்பராக பேக் பண்ணி கொடுத்தாச்சு. இது நடுவில் மிஸ்பா ஃபோன் எடுத்து எப்போ பேசினான்னு தெரியல, என்னென்ன பேசி வச்சுக்கிறான்னு பாருங்கள்.
அம்மா கிட்ட இருந்து ஆட்டை போட்டு கிளிப் என்ன ஃப்ரிட்ஜில் மாவு இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வரேன். மாவு இருக்குதுங்க. எனக்கு கூட அவங்க ஒரு வீடை போட்டுருவாங்க மாவு திருட்டிட்டு. பாய். டப்பா எடுத்து இப்போ ஸ்டோர் பண்ணி வைக்கல, இல்லை வைக்கலன்னா என் பேரை நான் மாற்றிக்கிறேன். நான் இப்போ மாவு ஆட்டை பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் 2 டப்பா எடுத்து அதுக்குள்ளே மாவு போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து அம்மாவுக்கு அந்த இடமே தெரியாது, நானே தான் ஒழிச்சு வச்சேன். நீங்களும் அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க. ஓகே, பாய்.
பிரியாணியும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மிஸ்பா பேசின வீடியோவும் கேட்டிருப்பீங்க. எனக்கே தெரில இந்த வீடியோலாம் எப்போ எடுத்தான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கிளிப்பிங்கெல்லாம் ஆட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் அந்த கிளிப்பிங்கெல்லாம் பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி சூப்பராகவே வந்திருந்தது இன்றைக்கி. நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருந்தது. எப்போவுமே ஆர்டருக்குன்னு செய்யும்போது பார்த்திங்கன்னா பிரியாணி சூப்பராக வந்துடும். வீட்டுக்குன்னு செஞ்சால் தான் என்றைக்காவது ஒரு நாள் நான் வீட்டுக்குன்னு செய்வேன். அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று சொதப்பி வைப்பேன். பசங்களும் கிண்டல் பண்ணுவாங்க, ஆர்டருக்கு செய்யும்போது நல்லா பர்ஃபெக்டாக செய்கிறீங்க, வீட்டுக்குன்னு செய்யும்போது ஏதாவது ஒரு சோதனை மேலே சோதனை கொடுத்துறீங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி பிரியாணி சூப்பராகவே வந்திருந்தது. இந்த நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படியெல்லாம் சண்டே போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு பிரியாணி மட்டும் ஃபஸ்ட்டு வந்து டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு நல்லா சுட சுட இருக்கும்போதே எடுத்து வச்சார். அவங்க மிஸ்வா பார்த்திங்கன்னா அந்த பக்கம் அவங்க அப்பாவுக்கு வந்து டீ வந்து சூடு பட்டுன்னு இருக்கா. பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.